அண்ணே, நீங்க நடுத்தெருவுக்கு வந்து போகாதுன்னு எங்க எல்லாரையும் நடுத்தெருவுக்கு கொண்டு வந்துட்டீங்களா அண்ணே?
அந்த பாவிகிட்ட அப்பவே சொன்னேன், வீட்டை இடிக்காத இடிக்காதேன்னு. கேட்டானா? ரெண்டு கண்ணு தெரியாத எண்ணெயில நடுத்தருவுல உட்கார வச்சுட்டான்.
ரெண்டு கண்ணும் தெரிஞ்சு நானே வெளியே உட்கார்ந்து இருக்கும் போது கண்ணு தெரியாத நாய் நீ வெளியே உட்கார்ந்த என்ன, உள்ள உட்கார்ந்த என்ன, எல்லாம் ஒண்ணுதாண்டி.
இனிமே நாங்க எங்க போய் குடியிருக்கிறது?
எங்காவது குப்பை குழியில போய் குடியிருக்கடா. என்னமோ நான் வேணும்னு ஒண்ணு மாதிரி என்னையும் நோண்டி நோண்டி கேக்குறீங்க. அந்த எச்சி பொறுக்கி நாய் பேச்ச கேட்டு நான் ஏமாந்துட்டேன். நான் என்ன சும்மாவா இருக்கிறேன்? ராத்திரில இருந்து அதை வலை போட்டு தேடுறேன், கிடைக்க மாட்டேங்குது. அது அவன் கிடைச்சா இன்னைக்கு.
அட எசக்கி, நான் சொன்ன மாதிரி நீ வக்கீல் நோட்டீஸ் கொடு, அந்த ஆள் தானா பொண்ணு அனுப்புறான் பாரு. இந்த பெக்கர் பெல் பேச்ச கேட்டவங்க இது வரைக்கும் யாரும் கெட்டு போனது இல்ல. எனக்கு நாலஞ்சு ஆபீசர் தெரியும், அவங்கள வச்சு இந்த காரியத்தை முடிச்சிடலாம். நான் சொல்ற கேளு. ஐயோ
புடிங்கடா அவனை. டேய், நீ எங்க போனாலும் விட மாட்டே மகனே.
ஐயோ ஐயோ ஐயோ, நான் நிக்க மாட்டேன்.
உன் கால் ஒடிச்சு சூப்பு வச்சு குடிச்சிடுறேன். டேய், காலை ஒடிச்சு தரமட்டமாக்கிட்டியேடா.
ஐயோ பாருங்க,
அந்த எச்ச பொறுக்கி நாயை விடாத.
ஐயோ
யாரு கை கிடைச்சாலும் விடாதீங்க, புடிச்சு கொடுங்க ஐயா. ஐயா பட்டக்காரர புடிங்க. டேய் நில்றா நில்றா டேய் நில்றா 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 டேய் நில்றா டேய்.
அப்பா,
ஓடுன சொறி புடுவேன்.
அண்ணா விட்டுருங்க விட்டுருங்க.
டேய், உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என் வீட்டை தான் இடுக்கி வச்சேன், காலனியில் இருக்கிற எல்லா வீட்டையும் இடுக்கி வச்சிட்டியேடா. ஊருக்குள்ள நான் தலை காட்ட முடியாத அளவுக்கு பண்ணிட்டியேடா.
அண்ணா என் மேல தப்பு இல்ல அண்ணே. வந்தவங்க அரோகர இங்கிலீஷா என்னால புரிஞ்சுக்கவே முடியல. இல்லாட்டா இங்கிலீஷ் படிச்ச நான் ஏமாறுவானா?
டேய், இனிமே உன் வாயிலிருந்து இங்கிலீஷ் வந்தது இதுலயே போட்டுருவேன்.
Excuse me,
இப்பதானே சொன்னேன் இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு.
நான் பேசுனேன், இவர்ல பேசினாரு.
எவர்ரா?
இதா
excuse me, I am Sivaraman, coming from Madras.
என்ன
கவனிச்சீங்களா? அன்னைக்கு வந்தவங்க இதே மாதிரி இங்கிலீஷ் பேசிதான் கை கொடுத்தாங்க.
டே, அவங்க குழா சொக்காயெல்லாம் போட்டுட்டு சீப்பில்லடா வந்தாங்க
திருட்டு பசங்க ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ட்ரெஸ்ல தானே வருவாங்க.
அப்படிங்கிற.
ஆமா, அன்னைக்கு தான் நான் ஏமாந்துட்டேன். இன்னைக்கு பாருங்க, உங்களை ஊரே பாராட்டு பேசுகிறேன்.
ஓ,
ஏன் சார் நீங்க கவர்மெண்ட்ல இருந்து தானே வரீங்க?
Yes.
மக்களுக்காக பொது சேவை செய்யலாம்னு வந்திருப்பீங்களே.
எப்படி அவ்வளவு கரெக்டா கண்டுபிடிச்சீங்க?
எல்லாம் ஒரு அனுபவம் தானுங்க சாமி.
ஆஹா,
ஏன் சாமி இப்படி எத்தனை பேர் நீங்க கிளம்பி இருக்கீங்க?
இந்த மாவட்டத்துக்கு நாற்பத்தி ரெண்டு பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க. அவங்க எல்லாம் வெவ்வேறு ஊருக்கு போயிருக்காங்க. நான் இந்த ஊருக்கு வந்திருக்கேன்.
ஓ, இதுக்கு ட்ரைனிங் எல்லாம் வேற கொடுக்குறாங்களே சாமி.
டேய், திட்டத்தோடு தான் கிளம்பி இருக்கானுங்க, இவனை விட்டக்கூடாது.
என்ன பேசாம இருங்க. நீங்க பிரசிடண்ட் தானே பாக்கணும்.
ஆமா,
வாங்க, என் கூட வாங்க வாங்க வாங்க.
ஆமா, யாருப்பா அது?
நேத்துக்கு வந்தானுங்களே ஐம்பது ரூபா அந்த குரூப்.
ஓஹோ, அந்த பாட்டியா?
சாமி நீங்க போங்க சாமி.
டேய் திருட்டு படுவா, இன்னைக்கு நான் பொளந்து போடுறேன் அவனை பொளந்து. ஏய் ஐயோ, ஏன் அடிக்கிறீங்க? காத்தாயி, ஐயோ,
எங்கயா போயிருந்த? இத்தனை நாள் உன்னை பார்க்கவே முடியல.
சந்தைக்கு வியாபாரத்துக்கு போயிருந்தேன். அஞ்சாறு சோடி செருப்பு வத்துச்சு, அப்படியே ஓயாம வந்துச்சு. அதான் பூ அல்வா எல்லாம் வாங்கி வந்தேன். இந்தா. என் கத்தாயி, நான் உன் கழுத்துல தாலி கட்டி அஞ்சு வருஷம் ஆகுது. நான் எத்தனை நாளைக்கு தான் சத்திரஞ்சாவடியே கதின்னு கிடக்கிறது? நீ உங்க ஆத்தா வீட்லயே இருக்கிறது. நாம ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே முடியாதா?
எங்க அப்பா என்ன எப்பவுமே இப்படியே இருந்துருவாரா? என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பா மனசு மாறுவாரு. அது வரைக்கும் உனக்காக நான் காத்துக்கிட்டே இருப்பையா. உன் கையாலேயே இந்த பூவை வச்சுடியா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதையா.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. அப்படிதான் படே. ஆஹா ஆஹாய் ஆஹாய் ஆஹா சுத்தி வா. ஆ ஆஹா ஆஹா அப்படியே.
என்னண்ணே பையனுக்கு ஆட்டம் கத்து கொடுக்குறீங்களா?
ஆமாண்டா, அக்கம் பக்கத்தூர்ல எல்லாம் வாந்தி பேதி வந்து பத்து பதினஞ்சுன்னு மொத்த மொத்தமா போகுதா. அட பக்கத்தூருக்கு வந்த வாந்தி பேதி நம்ம ஊருக்கு வராமலா போயிடும். எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பதாவது மண்டை போடும்னு நினைக்கிறேன்.
போடும் போடும், நம்ம ஊருக்காரங்க கொஞ்சம் நெஞ்ச பாவமா பண்ணிருக்காங்க.
மச்சான், இந்த சீசன்லயே கூரையை பிரிச்சுட்டு ஓட்டு வீடா கட்டிரு. ஐம்பதுங்கிறது நூறா விழுந்துச்சுன்னா ஓட்டு வீடு என்ன மச்சி வீடே கட்டிடுவேன்டா.
ஏங்க, உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்கீங்க?
ஏன் கம்மியா இருந்தா நீ உள்ள போந்துக்கலாம்னா? எத்தனை பேர் இருந்தா உனக்கு என்னையா?
இல்ல, நான் கால்ரா இன்ஸ்பெக்டர். பக்கத்தூர்ல கால்ரா வந்து நிறைய பேர் செத்து போயிட்டாங்க.
அந்த விஷயம் உனக்கு தெரிஞ்சு போச்சா? அதைத்தான் ஏன் சந்தோஷமா நாங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அதனால உங்க ஊர்ல கால்ரா வராம இருக்கிறதுக்காக எல்லா குடும்பத்துக்கும் தடுப்பூசி போட்டாச்சு. உங்க குடும்பம் மட்டும்தான் பாக்கி. நீங்களும் தடுப்பூசி போட்டுக்கிட்டீங்கன்னா இந்த கிராமத்துல ஒரு சாவு கூட விழாது.
ஒரு சாவு விழாதா? மகனே, மொத சாவே நீதான்.
ஐயோ பாத்தீங்களா, உங்களுக்கு என்னடா கேடு வந்துச்சு?
வாங்கண்ணே, வாங்க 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 வாங்க.
என்னடா கடை கடையெல்லாம் போட்டீங்க?
ஆமாண்ணே, எல்லா வாத்தியார் பண்ணி தான் அவர் தான் போட்டு கொடுத்தாரு. மாணிக்கத்துக்கு லேம்ப் கடை, எனக்கு கட்டிங் கடை. போர்டை பாத்தீங்களா? மைக்கேல் ஜாக்சன் முடிதிருத்த நிலையம், உரிமையாளர் பேக்கர் பெல்.
அது என்னது பெக்கர் லொல்லு? அந்த ஒண்ணுதானே இந்த கடையோட அழகையே கெடுக்குது. அதை தூக்கி தூர போடுரு. சரி இந்தா நம்ம பையனுக்கு முடி நல்லா வெட்டி விடு.
ஹலோ, போர்டை பாத்தீங்களா? Step cutting eight rupees, disco cutting six rupees, சிறுவர்களுக்கு த்ரீ ருபீஸ். எப்படி வசதி?
இது என்னமோ, இது எனக்கு எல்லாம் நல்லதுக்கு படுறதா தெரியல. இதெல்லாம் வெட்ட தெரிஞ்சவங்க எழுதி வச்சுக்க வேண்டிய போர்டு. நீ எல்லாம் குத்து மதிப்பா வெட்டுற பையன் தானடா. இந்தா வெட்டி விடு, நாளைக்கு காசு தர்றேன்.
நோ, கடன் அன்பை கெடுக்கும். காசு இருந்தா உள்ளவா, இல்லைன்னா போயிட்டே இரு. எனக்கு ஏகப்பட்ட கிராக்கி உட்கார்ந்துருக்கு.
அப்படியா?
யா.
வாடா நைனா, வா வா நைனா. நீ ஏய், என்னைக்கு இருந்தாலும் நீ ஒரு நாளைக்கு என் குழிக்கு வந்துதாடா தீரணும். அன்னைக்கு உன்னை அரையும் குறையுமா புதைச்சி இந்த பெருச்சாளி மண்டை கண்ணையும் காதையும் நாய் நரி பிச்சை எடுத்து போக வைக்கிறேன்டா. வாடா. இருங்கயா இருங்கயா இருங்கயா. ஒழிச்சா விட்டுவனா? உங்க மனசுல என்னடா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நானும் இந்த வருஷம் சாவீங்க அடுத்த வருஷம் சாவீங்கன்னு பொறுத்து பொறுத்து பார்த்தா ரொம்ப தான் சோதிக்கிறீங்களே. ஐயோ, நான் எத்தனை நாளைக்கு தாயா குழியை வெட்டி வச்சுட்டு காத்துட்டு இருக்கிறது? பாரு, அன்பா மரியாதையா சொல்றேன், இது மார்கழி மாசம். இப்ப செத்த நேரா சொர்க்கத்துக்கு தான் போவேன். ஓடி போய் முதல்ல இடம் புடிச்சுக்கன்னா ரொம்ப அடம் புடிச்ச நானே உன்னை கொன்னுடுவேன். வண்டியில யார தூக்கிட்டு போறாங்க? அந்த மேல தெருக்கணுமா? யோ யோ, நிறுத்தியா வண்டி, நிறுத்தியா வண்டி, நிறுத்தியா, யோ நிறுத்தியா. தாத்தாவை எங்கேயா கொண்டு போறீங்க?
சொடல இரு, சொடல
நீ சும்மா சாமி. வண்டியை தூக்கியா தாத்தா தூக்கி கீழே போடியா. சாமி, தாத்தாவை எங்க கொண்டு போறீங்க?
சொடல. எங்க தாத்தாவை டாக்டர் பிழைக்க மாட்டான்னு சொல்லிட்டாரு. அவரும் கடைசி காலத்துல மக வீட்டுல தான் சாகணும்னு பிரியப்படுறாரு. அதுக்காக தான் மேட்டுப்பட்டிக்கு அழைச்சிட்டு போறேன்.
என்ன விளையாடுறீங்களா? யார் வீட்டு பணத்தை யார் ஊருக்கு எடுத்துட்டு போறீங்க? இந்த பணத்தை நம்பி நான் ஊரை சுத்தி கடை வாங்கி வச்சிருக்கேன். இது என் பணம், என்ன கேட்காம எப்படி நீங்க எடுத்துட்டு போலாம்? நான் விட மாட்டேன். இதனால என்ன ரவுசு வந்தாங்க.
சொடல, ஐநூறு ரூபாய தரேன், இந்தா, தகராறு பண்ணாத.
இது நியாயம். இந்த மாதிரி ஊர்ல இருக்கிற எல்லாரும் ஒரு முடிவு பண்ணிட்டா அப்புறம் ஏன் சாமி நான் உங்களுக்கு தொல்லை கொடுக்குறேன்? ஆ பாப்பா, தாத்தா கொண்டு பாப்பா.
ஓட்டியா.
சாமி கேளா, அங்க போய் பொழைச்சிருச்சுன்னு வைங்க, திருப்பி இங்கேயே கொண்டாந்துருக்க, நம்ம கையாலே அடக்கம் பண்ணிடுவோம்.
அண்ணே அண்ணே, என்னண்ணே இங்க நின்னுட்டு இருக்கீங்க? அந்த மாடு வீட்டு கிளவி போயிடுச்சு.
மாடி விட்டு கிளம்பி போயிடுச்சான்.
அப்ப ஆயிடுச்சு.
அட சாமி, இன்னைக்கு நான் நரிமுகத்துல தான் முடிச்சிருக்கேன். வருமானத்து மேல வருமானம் போடே.
கொடுத்தான் இல்லை ஊருக்காக கொடுத்தான்.
வா நைனா வா. அடடே, நம்ம தலைவர் படம் தான் போயிட்டு இருக்குது.
பாப்பா சுடல,
கும்பிடுங்க சாமி. காலையில இருந்து பையன் ஒரே தொல்லைங்க. வாத்தியார் வீட்டுல டிவி வாங்கிக்காங்க, கூட்டிட்டு போங்க கூட்டிட்டு போங்கன்னு.
சின்ன குழந்தைன்னா அப்படித்தான் இருக்கும். வேறையா படம் பார்க்கணுமா? அம்மா இவனுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. ஆ ராசாத்தி, முத முதல்ல நம்ம வீட்டுக்கு நிறைய விருந்தாளிங்க வந்திருக்காங்க.
சார்.
போய் டீயோ காஃபியோ போட்டு எடுத்துட்டு வா.
சாமி அதெல்லாம் வேணாங்க சாமி, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுத்தா போதுங்க.
சரி, அதையே கொண்டாந்து கொடுப்போம்.
சரிங்க சார்.
அட ஏன் பண்ணிக்கிற, உட்காரு.
நல்லதுங்க சாமி.
அடடே, அங்க உட்காரு, அங்க உட்காருப்பா.
வேணாங்க சாமி, வேணாங்க சாமி, அதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லைங்க சாமி.
சும்மா உட்காருங்கிறல்ல, பரவாயில்ல.
யாருங்க பீப்பாய் கவுத்து வச்ச மாதிரி ஒரு உருவம்?
ஐயா பெக்கர் பேர்
நீயாடா சாமி? இதெல்லாம் அறவே காடுங்க. இது எங்க சேர்த்தீங்க கூட்டத்துல?
இங்க பாருங்க, நான் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் பாஸ் பண்ணிருக்கேன், கொஞ்சம் மரியாதை பேசுங்க.
இந்த பாருங்க, இந்த ஒரு பேப்பரை வச்சுட்டு ஊரையே ஒலாத்திட்டு வர்றான். இதுல என்ன இருக்குன்னு ஒரு வரைய கூட படிச்சு சொன்னது இல்லைங்க. இந்த இதுல என்ன இருக்குன்னு நீங்க படிச்சு சொல்லுங்க.
இது போன வருஷத்து பேப்பராச்சே.
எது போன வருஷம் பேப்பரா? மவனை எங்க அவன்? ஏன்டா பொறப்போக்கு?
சார் சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சாமி நீங்க இருக்கீங்கன்னு நான் பாக்குறேங்க, இல்லைன்னா மண்டை சுத்தி இவனை கொத்தி விட்டுருவனுங்க. போடா, இத பொழப்பா போச்சுங்க நாய்க்கு.
ஆமா, எங்க ரெண்டு நாள் ஆளையே காணோம்.
அது ஒண்ணு இல்லைங்க சாமி, நம்ம நாட்டாம இருக்காரு இல்லைங்க, அவர் சொந்த பணத்துல ஊருக்கு ஒரு பொது குளம் வெட்டுறாருங்களா, அதுக்கு வீட்டுக்கு ஒரு ஆள் அவசியம் வரணும்னு சொல்லிட்டாருங்க சாமி. ஏதோ போனா வயிற்றுக்கு சோறு கிடைக்குமேன்னு போனுங்க.
ஏம்பா நீங்க எல்லாம் போலியா?
பாத்தியாரையா, எங்க ஊர் பிரசிடன்ட் இருக்காரு, சரியான டுபாக்கூரு. அரசாங்கத்துல கொடுக்குற பணத்தை பூரா அமுக்கிட்டு இதுங்களுக்கு வெறும் சோற போட்டு வேலை வாங்குறாரு. இதுங்களும் முட்டாள்தனமா வேலை பார்த்துட்டு வருதுங்க.
யாரா முட்டாள்னு சொன்ன சாமி? அவர் ஒண்ணு இவனுங்களை மாதிரி அன்னாடு காட்சி இல்லைங்க, அவர் பரம்பரை பணக்காரங்க சாமி. உக்காந்து சாப்பிட்டா கூட ஏழு தலைமுறைக்கு சாப்பிடலாங்க சாமி. அவர் எதுக்குங்க ஏமாத்துறாரு?
இல்ல சொல்லல, குளம் தூர்வாரதுக்கு அரசாங்கம் பணம் கொடுக்கறதாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் கூட பேப்பர்ல படிச்சேனே.
நீங்க பாத்துருக்கலாம் சாமி, இருந்தாலும் அவரெல்லாம் அந்த மாதிரி செய்ய மாட்டாருங்க. இதுங்கெல்லாம் ஆற குறைங்க, இதுக்கு பேச்சு போய் நீங்க நம்புறீங்களே சாமி. சாமி பாட்டு போய் நான் போய் பாக்கணுங்க. ஒத்துக்குப்பா, ஒத்து ஒத்துப்பா.
ஏம்பா நாட்டாம மேல சுடல இவ்வளவு மரியாதை வச்சிருக்கா, நாம என்ன சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறா.
அந்த அளவுக்கு நாட்டாம எங்க ஊர்க்காரங்களை கைக்குள்ள போட்டு வச்சிருக்காரு சாமி.
இல்லன்னா நீங்க கஷ்டப்பட்டு கட்டி கொடுத்த கடையா எங்க அப்பா பிரிப்பானா? அதுக்கெல்லாம் கன்றி பொருட்டுங்க. இதெல்லாம் என்ன சொன்னாலும் திருந்தாதுங்க.
இந்தா சாப்பிடணும், என்ன நல்லா சாப்பிடணும். என்ன ஆ ஆ சாப்பிடணும், என்ன சாப்பிடு. ஆ ஏய், குழந்தைக்கு இன்னும் கொஞ்சம் பழையது கொண்டு போடுறேன். முத முதன்னு பரிச்சை எழுத போகுது. ஏய் தட்டு இங்க இருக்குடே, சோத்த தரையில கீரையில போடுற. அங்க போடு. ஆ சரி போ, சட்டி பாருக்குள்ள காலை விட்டு உடச்சிடாத. இந்தா நைனா சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் என்ன.
ஏன்னா நீ படிச்சு பாஸ் பண்ணினா என்ன வேலைக்கு போவ?
டாக்டர் வேலைக்கு.
ஐயோ வேணாம் நைனா, நீ டாக்டர் ஆகி சாக போறவங்க எல்லாம் ஊசி போட்டீங்கன்னா எல்லாரும் பொழைச்சுக்குவாங்க, அப்புறம் நம்ம பொழப்புக்கே ஆபத்து நைனா. அதை விட நீ இன்ஸ்பெக்டர் ஆயிடு, இல்லைன்னா கலெக்டரா வந்துரு. அப்பதான் நம்ம ஊர்க்காரங்கிட்ட இருந்து நாட்டாம வரைக்கும் உன்னை பார்த்த உடனே கை கட்டி நிப்பாங்க நைனா. நைனா நீ கலெக்டர் ஆகிட்டீன்னா உங்க அப்பா வெட்டியாருக்கு ஒரு சம்பளம் போட்டு கொடு நைனா.
சரிதான் நைனா.
ஐயோ என் கண்ணு.
என்ன பையனை ஸ்கூல் கூட்டு போறீங்களா?
ஆமாண்டா, நீ என்னமோ பெரிய இவ மாதிரி இங்கிலீஷ் பேசுறீங்க. என் பையனோட இங்கிலீஷ் கேட்டுக்கேடா நீ. நைனா அப்பாவுக்கு இங்கிலீஷ்ல என்னன்னு சொல்றது?
டாடி.
இவன் மூத்திரத்தை குடி, அப்ப கூட உனக்கு புத்தி வராது. டேய், என் பையன் மட்டும் படிச்சு பெரிய ஆளா வரட்டும், இந்த காலனிவே ஒரு கல கலக்கிறான் பார்.
ஏன் சாராய கடை வச்சு கொடுக்க போறீங்களா?
அடிமுயற்சி பொறுக்கி நாய பிச்சு புடும் பிச்சே. வா நைனா, அம்மிக்கு டாட்டா சொல்லு.
Mummy tata.
எத்தனை லட்சம் செலவானாலும் சரி, அவனை ஒரு நாளாவது உள்ள தள்ளி அவன் முட்டிய பேக்கல என் பேரு பாவாடை இல்லையா.
அடுத்த வேளை சோத்துக்கே வழியை காணா, இதுல லட்சம் செலவு பண்றாரா லட்சம். இங்க பாரியா, போய் யாருக்கிட்டயாவது அஞ்சு பத்த கடன் வாங்கிட்டு வாயா, புள்ளைங்க எல்லாம் பட்டினியா கிடக்குது.
அதுக்கெல்லாம் வழி இல்லாம மண்டைய பொளந்து உட்கார வச்சுட்டானே, நான் எங்கடி போவேன்?
டேய் வாடா இங்க.
ஐயோ சாமி, இவங்க எதுக்கு வராங்க? போலீஸ்.
எங்கடா உன் பசங்க?
சாமி, நாங்களே ஸ்டேஷனுக்கு வரலாம்னு தான் இருந்தோம், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. இந்த பாருங்க சாமி, என் பையன் என் மண்டையை அடிச்சு பொளந்துட்டான், இவரு பையன் இவரு காலை அடிச்சு உடைச்சிட்டான். அவனுங்க எங்க இருந்தாலும் உள்ள புடிச்சு போட்டு நாலு சாத்து சாத்துங்க சாமி. ஐயா சாமி,
ஆளுக்காளு கட்ட போட்டுக்கிட்டு எங்கிட்டயே நாடகம் ஆடுறீங்களா? நேத்து என்னடா உங்க பசங்க பிரசிடென்ட் வயலுக்கு தீய வச்சிருக்கானுங்க, குடிச்சிட்டு கோயில கலாட்டா பண்ணிருக்கானுங்க. அவங்கள நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னடா வீட்டுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிட்டு எங்களையே ஏமாத்துறீங்களா?
ஐயா அடிக்காதீங்க சாமி.
ஐயா, அவர் அடிக்காதீங்க, அவருக்கு ஒண்ணும் தெரியாதியா.
சாமி சாமி சத்தியமா அவனுங்க எங்க இருக்கானுங்கன்னு எங்களுக்கு தெரியாது சாமி.
எங்களை எல்லாம் அடிச்சு போட்டுட்டு அவனுங்க அப்படியே ஓடி போயிட்டாங்க சாமி.
டேய், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உங்க பசங்க அத்தனை பேரும் ஸ்டேஷனுக்கு வந்தாகணும். இல்ல உங்க அத்தனை பேரையும் அள்ளிக்கிட்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு பொழந்துருவ பொழந்து. ஜாக்கிரதை.
Father, I am sorry.
ஐயோ, ஏற்கனவே மண்டையை உடைச்சான், இப்ப காலை வர்றாண்டி.
அசை வாய முடியா? யாரையா காலம் வரனது? ஏதோ செஞ்ச தப்புக்கு மனசு மாதிரி மன்னிப்பு கேட்கலாம்னா உன் புருஷன் என்ன சொல்றாரு பத்தியா?
இந்த ஆளுக்கு எப்போ சண்டைன்னா குழந்தை மேல. நீ வாடா கண்ணா.
இந்தா நூறு ரூபா செலவுக்கு வச்சுக்க.
எதுடா கண்ணா இது?
தெரிஞ்சால்ட்ட கைமாத்து வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ.
இவனுக்கு எவன் கைமாத்து கொடுத்தான்?
மம்பி, நம்ம காலனியில புதுசா ஒரு தொழில் ஆரம்பிக்க போறோம்.
ம்,
இனிமே யாரும் கவலைப்பட வேணாம். முக்கியமா அந்த கிழமைட்ட சொல்லுவி.
டேய், இவனுக்கு எவண்டி கைமாத்து கொடுப்பான்? அதுவும் நூறு ரூபாய். எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. இந்த நாய் எங்கேயோ திருடிட்டு வந்திருக்கு. முதல்ல அதை தூர போடு.
என்னையா இது?
சும்மா ரெடி. ஏற்கனவே போலீஸ்காரன் என்ன மிரட்டிட்டு போயிருக்கான். திருப்பி வந்தான்னா என்னத்தான் உதைப்பான். அவன் கண்ணுக்கு நான் மட்டும்தான் தெரியுறேன் போல் இருக்கு. ஐயோ, சொல்லி வச்ச மாதிரி வந்துட்டானுங்களே. சாமி,
எங்கடா அவன் பையன்?
சத்தியமா அந்த புறம்போக்கு இந்த நூறு ரூபாயை எங்க திருடிச்சுன்னு தெரியாது சாமி. நான் கையில கூட தொடல சாமி.
ஓஹோ, திருட்டு வேலை கூட பண்றானா அவன்? எங்கடா அவன்?
ஐயா, அடிக்காதீங்க சாமி. உள்ளதான் இருக்கா சாமி. போய் புடிங்க சாமி.
ஐயோ, காட்டி கொடுத்தானே கருங்காலி.
கான்ஸ்டபிள், நான் இவனை பாத்துக்கிறேன், நீங்க போய் மற்றவங்களை இழுத்துட்டு வாங்க. டேய், வெளியே வாடா.
சாமி பாத்து போங்க, கத்தி கத்தி வச்சிருப்பான், குத்திருவான்.
கத்தி வச்சிருக்கானா? டேய், மரியாதையா வெளியே வந்துரு, இல்ல உள்ள தள்ளி.
என்ன காட்டியா குடுக்குற? ம் யோ போலீஸ், எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் என்ன ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதியா?
டேய், நீ என்ன பெரிய
நல்லா வாங்க, நல்லா குத்து குத்து குத்துங்க.
டேய், மிதிக்கிறோம் மிதிச்சு.
ஐயா, அந்த நாய் பண்ண தப்புக்கு என்ன அடிக்கிறீங்களா சாமி?
அப்பா, ஏப்பா போலீஸ் பயப்படுறீங்க? அந்த இடுப்புல வச்சிருக்கே பிச்சுவா கத்தி, அதை எடுத்து அந்த இன்ஸ்பெக்டர் சோறிடுங்க.
டேய், பிச்சு வேற வச்சு அப்பனும் போலீஸ் சேர்ந்து நாடகம் ஆடுறீங்க.
அவன் பொய் சொல்றான் சாமி, பிச்சுவாவும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இத பாருங்க சாமி.
இது அவுத்து
இந்த ஒரு தடவை விட்டுருங்க சாமி, இனிமே அப்படி எல்லாம் செய்ய மாட்டேன் சாமி.
டேய், வெளிய வந்துடுறா, வாடா.
ஐயோ சாமி, சாமி. நீ எங்கடி ஓடுற?
ஐயோ, நம்ம
பொல்லாத புள்ளைய பெத்துட்ட. வாடி.
ஐயா போடு. ஆ பார். ஆ உள்ள போடு. உள்ள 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 ரெண்டு ரூபா. வெளியே உள்ள. ஆ இன்னும் ரெண்டு ரூபா. இன்னும் ரெண்டு ரூபா.
என்னடா உள்ள வெளிய?
டேய், நம்ம காலனில பொது நல சங்கம் ஆரம்பிச்சிருக்கோம். அண்ணன் தான் தலைவர், நான் செயலாளர், இவன் பொருளாளர். அதனால இதெல்லாம் ஆடக்கூடாது.
உனக்கு எப்ப தமாசு தான்டா. ஒரு கை குறை, நீ உட்காருன.
இனிமே இந்த காலனில வெட்டு குத்து மங்காத்தா தாயம் இதெல்லாம் விளையாண்டீங்க, உங்களை வெட்டி போய் போட்டுருவேன்.
என்னடா ரெண்டு கிளாஸ் அடிச்சு கூட சுதியே ஏற மாட்டேன்.
உனக்கு ஆறு கிளாஸ் அடிச்சா தான் ஏறும். கொண்டா முடியா?
ஏய், எங்க உட்கார்ந்து என்னடா பண்ற?
வாங்கண்ணே, புதுசா சரக்கு வந்து ஒரு கிளாஸ் அடிங்க.
டேய், யார் அவரு?
தாத்தாண்ணே.
ஆமா, கொப்பரை பெத்த தாத்தா. இவர் தான்டா மகாத்மா காந்தி, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவரு. அவரை கீழே உட்கார்ந்து நீ சாராயம் வைக்கிறீ?
ஆமா, முந்தாள் கூட இங்கதான் உட்கார்ந்து சாராயம் குடிச்சீங்க, அந்த காசு கூட கொடுக்கல.
கட்சி, அதெல்லாம் பழைய கதை, அதை கிளறாத. இப்ப நாங்கெல்லாம் புது மனுஷனாகிட்டோம். இனிமே இதெல்லாம் இங்க விற்க கூடாது. தெரிஞ்சு ஓடுறா.
திடீர்னு இப்படி சொன்னா எப்படி நான் பொழப்பு நடத்துறது? ஏய், சங்க முடிவெடுத்தா முடிவெடுத்துதான்டா. வேணா இங்கிலீஷ் ஐட்டமா பிராண்டி, விஸ்கி, ரம்மு இதெல்லாம் வச்சுக்க. என்ன நான்
அது மட்டும் இந்த ஸ்பெஷல் தீர்த்துமா? டேய், இனிமே இந்த சாராயம், சப்பி, கலக்கல் எதுவுமே வைக்க கூடாது. தெரிஞ்சு போடா.
பொழுது விடிஞ்சு பொழுது போனா உன்னோட ரோதனை போச்சே.
வினய், சொன்னா கேளுடி, ரொம்ப நாள் ஆச்சுடி.
இந்த நெருப்போட வீட்டுக்குள்ள வந்தா தொடப்ப கட்ட பிஞ்சிரும். போயா போயா,
இருமா இருமா, எதுக்கு மாதிரி ஆம்பளை தொடப்ப கட்டையில அடிக்கிறேன்?
சும்மா இருடே. இந்த ஆளை பத்தி உனக்கு ஒண்ணும் தெரியாது.
மச்சான், நம்ம காலனியே பொம்பளைங்க ராஜ்யமா போச்சு மச்சான்.
மூடிக்கிட்டு போடா. ஏன் அவஸ்தை எனக்கு தெரியும். பத்து நாள் குழந்தைய கையில வச்சுக்கிட்டு படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல நேரங்காலம் தெரியாம இந்த ஆள் வேற அடிக்கடி வந்து உயிரை எடுத்தா எந்த பொம்பளைக்கு தான் கோவம் வராது.
ஐயோ, ஏய், நீ எல்லாம் ஒரு ஆம்பளையாடா. எதை எப்ப செய்யறது விவஸ்தை இல்லையா?
இருங்க இருங்க இருங்க. யாரு என்ன செஞ்சது? எதா இருந்தாலும் சங்கத்தை கேட்டுதான் செய்யணும்.
ஏய், இதெல்லாம் அப்படி செய்ய முடியாதுடா.
அப்ப சங்கம்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு? எதா இருந்தாலும் சங்கத்துக்கு முன்னாடி தான் செய்யணும், சங்கத்துக்காரங்களை வச்சுட்டு தான் செய்யணும்.
ஏய், இதெல்லாம் சங்கம் செய்யாதடா.
சங்கம் செய்யற போட்டோம், செயலாளர் நான் எதுக்கு இருக்கேன்? நான் செய்யறேன். ஐயோ,
என்ன நடந்து ஏது நடந்து கேட்காம செயலாளர் செய்யறானா பாருங்க.
தங்கச்சி
பாசம் பொத்துக்கிடுச்சு.